ஓர் குரல் ஓர் மனிதர் பல உள்ளங்களிலும் இல்லங்களிலும் இன்றும் என்றும் அழிக்க முடியாத ஓர் ஆணிவே கனவிலும் நடக்குமா என்று எண்ணிய பல விஷயங்களை நிஜமாக்கிய ஓர் உன்னத நபர் இவரது பெயரில் நான்கு விமான நிலையங்கள் நான்கு உயரிய விருதுகள் நான்கு பெரிய நகரங்களுக்கு இவருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது இவரது பெயரில் இந்தியா முழுவதும் ஒன்பது அரசு மருத்துவமனைகள் மற்றும் எட்டு இடங்களில் இவரது பெயரில் அருங்காட்சியகங்கள் பூங்காக்கள் ஆறு முக்கிய நகரங்களில் இவரது சிலைகள் ஆறு இடங்களில் இவர் பெயரில் பெரும் மைதானங்கள் உள்ளன சிறுவயதில் கல்வி மறுக்கப்பட்ட இந்த மனிதரின் பெயரால் இன்று பதிமூன்று கல்வியல் பல்கலைக்கழகங்கள் இந்தியா முழுவதும் இருபத்தி இரண்டு இடங்களில் இவரது பெயரில் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்கள் செயல்படுகிறது பார் முழுதும் பரவியுள்ள இந்தியாவின் மறக்க முடியாத ஒரு சகாப்தம் பாபா சாஹேப் பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர் உங்களுக்கெல்லாம் படிப்பே வராது என்று ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைப்பதற்காக படித்தார் படித்தார் படித்துக்கொண்டே இருந்தார் அம்பேத்கர் அறுபத்தி நாலு பாடங்களில் முதுகலை பட்டம் பெற்ற அம்பேத்கர் அளவுக்கு படித்தவர் இந்தியாவிலேயே இல்லை என்று நாடு கடந்து பேசப்படும் அளவுக்கு படித்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு படிப்பதற்காக இன்றளவும் நின்று கொண்டிருக்கிறார் இந்திய நாடு விடுதலை அடைந்து குடியரசு நாடாக ஆவதற்கு சொந்த அரசியல் சாசனம் தேவைப்பட்ட போது இந்தியாவின் ஆகச்சிறந்த படிப்பாளியாக இருந்த அறிவுலக மேதை அம்பேத்கரிடம்தான் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது அரசியல் சட்ட முன்வரைவு முடியும் வரையில் உடல் பொருள் ஆவி அனைத்தும் அர்ப்பணித்து பெரும்பாலும் தன்னந்தனியாக இரவு பகல் பாராமல் எழுதினார் மனிதர்களின் மனதில் மனிதத்தை விதைத்த சட்டமேதை அம்பேத்கர் தலைகுனிந்து எழுதிய சட்டங்கள் இன்று மக்களை தலை நிமிர்ந்து நடக்க செய்கிறது உலகிலேயே அதிக அளவுக்கு சிலைகள் செய்து ஆராதிக்கப்பட்டது புத்தருக்குத்தான் இந்தியாவில் அப்படி ஆராதிக்கப்படுபவர் அம்பேத்கர் ஒருவர் கற்பி புரட்சி செய் ஒன்று சேர் என்கின்ற தாரக மந்திரத்தை வார்த்தைகளாக அல்லாமல் வாழ்க்கை நெறியாக கொண்டு வாழ்ந்த ஒரு மாமனிதன் அம்பேத்கர் ஆனால் அந்த மாமனிதன் எதற்காக போராடினாரோ அந்த நோக்கம் முழுமையாக நிறைவேறியதா என்பது கேள்விக்குறியாகவே தன்னுடைய உரிமைகளுக்காக போராடும் மக்களுக்காக இன்றும் அம்பேத்கர் எனும் ஆன்மா விழித்துக் கொண்டுதான் இருக்கிறது சுதந்திர இந்தியாவில் இன்றும் உரிமைக்காக போராடும் மக்களின் நிலை என்ன படிப்போம்